வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன் சென்னை அடையாறிலிருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்துக்கிட்டு வரோம். அதில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் எப்படி பலன் செய்ய போறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து வாக்கிய முறைப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவருடைய பெயர்ச்சி. திருக்கணிதப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டு நாள் டிஃபரன்ஸ். ஆனால் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உங்கள் ராசி அதிபதியே. உங்கள் ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அவர் உங்கள் ராசிக்கும் பத்துக்கும் அதிபதி. இவர் இது காலம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தார். பொதுவாக குரு மூணாம் இடத்துல இருப்பது சிறப்பு அல்ல. குரு ராசி அதிபதி அவர் மூணாம் இடத்துல இருந்தார்னா அது அவ்வளோ நல்ல பலனை செஞ்சிருக்காது. ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, இப்போ மாறுற இந்த குரு பகவான் உங்களுக்கு அபரிவிதமான யோகத்தையும் செல்வ வளத்தையும் நலத்தையும் அள்ளி கொண்டாந்து கொடுக்க போறாரு. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களில் நல்பலனை அனுபவ அனுபவிக்கக்கூடிய ராசிகளுள் மீனமும் ஒன்று. நல்பலன் நடக்க போகுது, நற்பலன் நடக்க போகுது, நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. குரு நாலாம் இடம், நாலாம் இடம் அப்படிங்கிறது கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போய் உட்கார போறார். குரு உங்கள் ராசிக்கும் பத்துக்கும் உரிய கிரகம். அவர் நாலாம் இடத்துல போய் உட்கார போறார். நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான இடம். அப்போது உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை நல்லா இருக்க போகுது. உங்களுடைய வண்டி வாகனங்கள், வீடு வசதி வாய்ப்புகள் கூட போகுது. சொத்து சுகம் சேரப்போகுது. சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்க போகிற நேரம் அப்படின்னா இதை சொல்லணும். சுகஸ்தானம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நிறைய படிப்பு படிக்கக்கூடிய ஆர்வம் ஏற்படும். இப்போ நமக்கு வந்து ஏதோ எதை எடுத்தாலும் லைப்ரரிக்கு போகலாமா, இதை எடுத்து படிக்கலாமா, அதை எடுத்து படிக்கலாமா. சில பேர் வந்து தேவையில்லாத விஷயத்துல நாட்டத்தை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு தேவையான விஷயத்துல உங்களுடைய நாட்டம் போகும். கிடைக்கிற கோர்ஸ் ஏதாவது வெக்கேஷனல் கோர்ஸ் ஏதாவது போட்டிருக்காங்கன்னா ஆன்லைனில் வருது, எடுத்து படிக்கலாம். இப்போ படிங்க, அது எப்படியாவது யூஸ் பண்ணும், யூஸ் ஆகும். அப்படி அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் புத்தி கூர்மையாக புத்தி சாதுரியத்தோட செயல்பட போகிற நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். குரு நாலாம் இடத்துல இருந்து வண்டி வாகனம், இடம், பூமி இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப பிரமாதமான யோகத்தை செய்ய போகிறார். குரு பகவான் மிதுனத்துல இருந்து உங்க ராசிக்கு, அதாவது குரு பகவான் அவருடைய ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்க போறார். குரு எட்டாம் இடத்தை பார்க்கலாமா அப்படின்னா அது கொஞ்சம் சிக்கலான பலனை தான் செய்யும். குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிறது சில மறைமுகமான நல்ல விஷயத்தையும் செய்யும். இப்போ சில விபரீதமான ராஜயோகம் அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம், குபீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பணம் வந்துச்சு, சார் எப்படி சார் இருந்துச்சு? ஒன்றும் இல்லை சார், கேரளா பக்கம் போனேன், ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினேன், டக்குன்னு பார்த்தா ப்ரைஸ் மணி விழுந்துச்சு சார், நல்ல நான் போன செலவுகள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு வந்துட்டேன் சார் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி திடீர் பணம் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவான் தனது ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ தொழில் பிரமாதமாக நடக்கும். இது வரைக்கும் டல் அடிச்சிட்டு இருந்த தொழிலெலாம் இப்போ சுறுசுறுப்பாக ஓட ஆரம்பிச்சிடும். தொழில், உத்தியோகம், ப்ரமோஷன், நமக்கு வந்து இப்போ கையிருப்பில் நிறைய காசு வரும். போன வருஷம்லாம் செலவாயிட்டே இருந்துச்சு, சேமிப்பு உயரலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சேமிப்பு உயராக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதே சமயத்தில் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் செலவுகளையும் இந்த குரு பகவான் கொடுப்பாரு. ஆனால் அது நல்ல செலவுகளாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த குரு பகவான் அதிசாரத்துல ஒரு இரண்டு மாதம் வரப்போறாரு. அதுதான் நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் ஹைலைட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மீன ராசிக்கு இந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிசாரத்துல போற பயிற்சி தான் ஒரு ரெண்டு மாசம் இருக்க போறாரு. பன்னிரெண்டு ராசியில அதிசாரத்துல யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது முதல் வரிசையில வந்து நிக்க போறது யாருன்னா மீனம் தான். மீனத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து அவர் உச்சமாக போறார். ராசி அதிபதி ஐந்தாம் இடம் வந்து உச்சம் பெறுவதுங்கிறது ரெண்டு மாசம் கொட்டு கொட்டுன்னு பணம் கொட்டும். ஆனா அந்த நேரத்துல நம்ம தூங்காம நேரத்தை விரயம் செய்யாம எதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல், நம்ம வயசு தகுதி இருக்கக்கூடிய இடம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா சிறந்த வெற்றியாளராக ஜெயிக்கக்கூடிய நபராக வருவீங்க. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார கதி பயிற்சி அப்படிங்கிறது எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் அதிசாரத்துல மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போய் உச்சமாக போறார். அந்த நேரத்துல தான் நிறையா பேருக்கு நல்ல விஷயம் நடக்கும். நல்ல விஷயம் அப்படின்னா நீங்க வயதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வயது வயது இதை நான் அடிக்கடி சொல்லுவேன், படிக்கும் மாணவர்களாக இருந்தால் படிப்பு தான் உங்களுக்கு முக்கியம், அதில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. திருமண வயசுல இருந்தால் அதுதான் முக்கியம், திருமணம் நடக்கும். குழந்தை பெறும் வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அணைக்கக்கூடியவங்களுக்கு அது கிடைக்கும். கோயில், தீர்த்த யாத்திரைகள், திவ்ய தேசங்கள், இந்த மாதிரி போகணும்னு ஆசைப்படுறவங்க நிறையா பேருக்கு நான் பிளான் பண்ணேன் சார், கொரோனா நேரத்திலேயே போக முடியல, வீட்டை விட்டு வெளியே போக முடியல, என் ஏஜ் இந்த மாதிரி இருக்குது, என்னால் முடியுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எழுபது வயசுக்காரர்களாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயது வாலிபராக மாறி மாறி உங்களால் எல்லா கோயிலுக்கும் போக முடியும். மலை ஏறி திருப்பதி போகலாம். இந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலும் ஆரோக்கியமாக அந்த செயலை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்போ ப்ரமோஷன், வேலை வாய்ப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை பேருன்னு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். தன வருவாயை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த அதிசாரம், அந்த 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 குரு பெயர்ச்சி அப்படிம்பாங்க, அது ஐப்பசி கார்த்திகை. அதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது மீனராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது மிக வலிமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இந்த வலிமைக்கு வலிமை ஏற்றணும். உங்கள் பிறவி ஜாதகம் நல்லா இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நல்லபடியாக வேலை செய்யும்.
கொஞ்சம் சரியான சாதகமான நமக்கு தசாபுத்திகள் நடக்கலைன்னா நம்ம திருச்செந்தூரும் குருவாயூரும் சென்று வருவது மேலும் இதற்கு நன்மையை செய்யும். அதே மாதிரி சார் கொஞ்சம் எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க பலாபலன் சிறப்பாக இல்லை அப்படின்னா இந்த குரு பகவானோட வீட்டில் பிறந்தவங்க நீங்கள் அசைவை உ அசைவ உணவை சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தால் கொஞ்சம் அசைவத்தை குறைச்சிக்கோங்க. இல்லை என்னால் முற்றும் தவிர்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் வெஜிடேரியன் உணவை சாப்பிட பழகிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி இன்னும் உங்களுக்கு நல்லதாக வேலை செய்யும். இல்லை சார் சார் தவிர்க்க முடியாது, நாங்கள் அந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த வியாழக்கிழமையில் நான் வெஜிடேரியன் இன்க்ளூடிங் முட்டை சாப்பிடாம இருந்தீங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு நூறு சதவீதம் நற்பலனை செய்யும் அருமையான குரு பெயர்ச்சி.